கூட நாங்கள் போட்டியிட மாட்டோம் என்கின்ற கொள்கை முடிவெடுத்திருந்தார். அது பதினான்கு ஆண்டுகள் கழித்து அந்த கொள்கை முடிவை மாற்றிக்கொண்டு விக்கிரவாண்டி களத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பதினான்கு ஆண்டுகள் கழித்து பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு ஒரு இடைத்தேர்தலை சந்திக்கிறாங்க. எதற்கு என்பதை நாம் முதலில் புரிந்து கொண்டால் இந்த தேர்தல் எதற்கானது என்பது நமக்கு முழுமையாக தெரியும். அன்பு சொந்தங்களே, பதினான்கு ஆண்டுகள் பொறுத்திருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இடைத்தேர்தல், நம்ம மருத்துவர் ஐயா எப்பவுமே சொல்லுவாங்க, இந்த இடைத்தேர்தல் என்பது ஒரு வேஸ்ட் ஆஃப் டைம். ஆளுங்கட்சிக்காரங்க யார் இருக்கிறாங்களோ அவங்க எம்எல்ஏ கொடுத்துட்டு போயிருங்க. காரணம், இடைத்தேர்தல் என்று சொன்னாலே அது பணம் தான். இடைத்தேர்தல் என்று சொன்னாலே மக்களை விலைக்கு வாங்கறதுக்கு முயற்சிப்பாங்க. இடைத்தேர்தல் என்று சொன்னாலே ஜனநாயகத்தை கேவலப்படுத்துவாங்க. ஆனால் இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் இருப்பது நல்லதுன்னு மருத்துவர் ஐயா சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு மருத்துவர் ஐயா பதினான்கு ஆண்டுகள் கழித்து களத்துக்கு வர வேண்டிய காரணம் என்ன? காரணம், ஒரு ஆட்சி எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு உதாரணமாக ஒரு ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. எதற்காக மருத்துவர் ஐயா தன்னுடைய உயிரை கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, மது இருக்கக்கூடாது என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, அது ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அறுபத்தி அஞ்சு பேர் இந்தியாவினுடைய எந்த மாநிலத்திலும் கூட சமீப காலத்துல கள்ளச்சாராயத்தை அறிந்து இறந்ததாக நாம் பார்க்கலை. ஆனா தமிழகத்தில் அறுபத்தி ஐந்து பேர் இறந்திருக்கிறாங்க. இருபத்தி மூன்று பேருக்கு முழுவதுமாக கண் பார்வை இல்லை. இந்த அவலத்தை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எப்படி மருத்துவர் ஐயாவால் பொறுத்து கொண்டிருக்க முடியும்? அதையெல்லாம் தாண்டி மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதை எப்படி கை கட்டி வேடிக்கை பார்ப்பது என்கின்ற ஒரே காரணத்திற்காக இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சி இங்கே களத்தில் இறங்கி நம்முடைய அன்பு தலைவர் சி anbumani அவர்கள் நம்முடைய வேட்பாளராக நின்று கொண்டிருக்கின்றார்கள். அருமை சொந்தங்கள், இது ஆண்டவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அண்ணன் இன்னைக்கு சட்டமன்றத்துக்கு போறனால தமிழகத்துல ஆட்சி கவிழ்ந்துருமா? இல்லைங்க. சி anbumani அண்ணன் அவர்கள் இன்னும் ஒரு பதினைந்து நாட்கள்ல சட்டமன்றத்துக்குள்ள போனா தமிழகத்தினுடைய அரசியல் வரலாறு மாறுமா? மாறும். இதற்காகத்தான் இந்த தேர்தல் ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தல். இன்னைக்கு திமுக என்கின்ற இந்த கட்சி எப்படி ஆட்சி பண்றாங்க? நாங்க இதை சாமி விவேகானந்த் அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லியிருப்பார். ஒரு குரங்கு, அந்த குரங்கே தன்னிலை மறந்து இருக்கக்கூடிய ஒரு குரங்கு மரத்து மேல ஏறி இருக்கு. அந்த குரங்கு மரத்தின் மீது அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு தேள் அந்த குரங்கை கடிச்சு வச்சிருது. யோசிச்சு பாருங்க, ஒரு தேள் ஒரு குரங்கை கடிச்சு வச்சா அந்த குரங்கு எப்படி இருக்கும்? அதுக்கப்புறம் அந்த குரங்கு கல்லை குடிக்குது. சோ தேளால் கடிப்பட்ட ஒரு குரங்கு கல்லை குடித்து விட்டு வீதிக்கு வந்தால் எப்படி இருக்குமோ அதுதான் இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. மதம் பிடித்த யானை என்று சொன்னால் அது பொய்யாகிவிடும். அதிகார பலத்தை வைத்துக் கொண்டு நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன், யாரும் என்னை கேள்வி கேட்க மாட்டார்கள். ஜனநாயகத்தில் தேர்தல் வரும் பொழுது பணம் கொடுத்து விலைக்கு வாங்கி விடுவேன். ஜனநாயகத்தையே ஒரு புதைகுழியிலே நான் புதைப்பேன். அப்படி இருக்கும் பொழுது மக்கள் என்னை பற்றி எப்படி பேசுவார்கள் என்பதை இந்த மூன்றாண்டு காலமாக திமுக தன்னுடைய ஆட்சியில் நடத்தி கொண்டிருக்கின்றார். ஈரோடிலே இடைத்தேர்தல் நடந்தது. பட்டி பட்டியாக மக்கள் அடைத்திருந்தார். ஆனா இங்கே பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறனால அந்த பட்டியெல்லாம் பறந்துவிடும் என்பதற்காக விக்கிரவாண்டிக்கு பட்டி வரவில்லை. ஆனா பட்டிக்கு பதிலாக இங்கே வேட்டி வந்திருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மூன்று வருட காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு தன்னுடைய ஆட்சியின் மீது அவருக்கே நம்பிக்கை இல்லை. நான் வேலை செஞ்சிருக்கிறேன், நாங்க இந்த இடைத்தேர்தலில் யாரும் வந்து ஓட்டு கூட கேட்க மாட்டோம், நீங்க திமுக ஓட்டு போடுங்கன்னு அவர் சொல்லி இருந்தால் நாம் அவரை பாராட்டி இருக்கலாம். அதை விட்டு விட்டு வீதி வீதிக்கு ஒரு அமைச்சர், அந்த அமைச்சர் கூட சில அல்லக்கைக, அந்த அல்லக்கைகளோட வேட்டி, அவங்களோட பணப்பை, இதை வைத்துக் கொண்டு இந்த தேர்தலை விலைக்கு வாங்கி விடலாம் என்று விக்கிரவாண்டிகளை சுற்றி கொண்டிருக்கின்றார். அதற்கெல்லாம் பதிலடி கொடுப்பதற்காகத்தான் இந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம். மேடையிலே நம்முடைய தலைவர்கள் எல்லாம் அண்ணன் anbumani அவர்களோடு கைகோர்த்து இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அருமை சகோதர சகோதரிகள், தமிழகத்தினுடைய அரசியலை மாற்றக்கூடிய தேர்தல். மேடையில் நம்முடைய இருபெரும் தலைவர்கள், முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அண்ணன் டி டிவி தினகரன் அவர்கள் இருவருமே அம்மாவினுடைய சாட்சியாக இங்கே அமர்ந்திருக்கின்றார். எப்படி புரட்சி தலைவர் அவர்களுக்கு திண்டுக்கல் என்பது ஒரு மந்திர சொல்லாக மாறியதோ இடைத்தேர்தல்ல, அதே போல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு விக்கிரவாண்டி என்கின்ற மந்திர சொல் தமிழகத்தினுடைய அரசியலை மாற்றக்கூடிய மந்திர சொல்லாக இருக்கு. இன்னைக்கு அண்ணன் anbumani அவர்களை கொஞ்சம் உத்துப்பாரு. அவர் சி anbumani மட்டும் இல்லைங்க, அவர் சி anbumani பிஏ. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிஏனா என்னன்னு தெரியும். அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொன்னாங்க, நாய் கூட பிஏ படிக்குமா? பாத்தீங்க, கேட்டீங்களா? நாய் கூட தமிழகத்துல பிஏ படிக்கும், அதெல்லாம் நாங்கள் போட்ட பிச்சை. இது இன்னைக்கு மட்டும் சொல்லுங்க, தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அராஜக பேச்சு. தமிழகத்துல வழக்கறிஞர் இருக்கின்றார்கள், நீதியரசர்கள் இருக்கிறாங்கன்னா நாங்க போட்ட பிச்சை. நேற்று சென்னையில் அவர்கள் பேசியது பிஏ நாயெல்லாம் படிக்குது, தமிழகத்துல நாய் கூட பிஏ படிக்கலாம். ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளை, ஒரு திமுக ஆட்சியினுடைய உச்சகட்டம் எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, அராஜக போக்கு எந்த அளவுக்கு போயிருக்கிறது என்றால், நம்மை எல்லாம் நாய் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அராஜக போக்கு இருக்கு. அதே பிஏவை படிச்சுட்டு இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் இங்க நின்று நமக்காக தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கின்றார். அவருடைய துணைவியாரும் கூட ஒரு பள்ளி ஆசிரியராக இருக்கிறார். நமக்காக ஒரு எளிமையான மனிதர், எல்லா சமுதாயத்தினுடைய அன்பை முழுமையாக பெற்று விக்கிரவாண்டி தேர்தலில் ஒரு சரித்திரத்தை ஏற்படுத்துவதற்காக மாம்பழ சின்னத்தில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து செயல்பட வேண்டும். அதே நேரத்தில் அன்பு சகோதர சகோதரிகளே, மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன சாதிச்சாங்க? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன சாதிச்சாங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கே பதில் தெரியும்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல உருவான கட்சி, அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்த கட்சி, ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து ஆறாவது முறை ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுக இதற்கு முன்பு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வாங்கிய வாக்கு முப்பத்தி மூன்று சதவீதம். இங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து பணபலம், படைபலம், அதிகார பலம் இருக்கக்கூடிய திமுகவினுடைய வாக்கு வங்கிய முப்பத்தி மூன்று சதவீதத்திலிருந்து இந்த தேர்தலில் இருபத்தி ஏழு சதவீதத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார். இது சாதாரண அரசியல் நிகழ்வு இல்லைங்க. அரசியலை உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரியும் நம்முடைய வெற்றிக்கு கிடைத்திருக்கக்கூடிய முதல் வெற்றி மணி அது. முப்பத்தி மூன்று சதவீதத்திலிருந்து இருபத்தி ஏழு சதவீதமாக ஒரு ஆளும் கட்சியினுடைய ஆறு சதவீத வாக்க இங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் எடுத்திருக்கின்றார். காங்கிரஸ் கட்சி பன்னிரண்டு சதவீதம் வாக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெற்றிருந்தது. இன்னைக்கு பத்து சதவீதம், கிட்டத்தட்ட இரண்டு சதவீதம் காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்கை எடுத்திருக்கின்றார். நம்பிக்கையோடு நாம் நிற்க வேண்டும், அது ரொம்ப முக்கியம். இத்தனை காலமாக எல்லா முயற்சி சென்று பார்த்தாச்சு. ஐயா ஜி கே மூப்பனார் ஐயா அவர்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு முயற்சி எடுத்தாங்க. தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியலை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஒரு பெரிய முயற்சி எடுத்தாங்க. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாறுல மாற்றம் முன்னேற்றம் என்கின்ற மிகப்பெரிய ஒரு முயற்சியை அண்ணன் டாக்டர் anbumani ramadhas ஐயா அவர்கள் எடுத்தாங்க. ஒரு புதிய அளக்கணும், ஒரு அரசியலே ஒரு வித்தியாசமான ஒரு பார்வை. பேச்சை கேட்கும் பொழுது ஒரு இளைஞர் அரசியலுக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்பது இரண்டாயிரத்தி பதினாறுல அவர் பேசிய பேச்சு. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மறுபடியும் இந்த தலைவர்கள் அனுபவம் இருக்குங்க, அனுபவம் இருக்கு. அதிகாரத்தில் அமர்ந்தவர்கள் இருக்கிறாங்களா? இருக்கிறாங்க. நேர்மையாக பணியாற்றல் இருக்கின்றார்களா? எல்லோரும் அமர்ந்திருக்கின்றார்கள். இளமையும் வீரியம் இருக்கா? இந்த கூட்டணியில் இருக்கு. ஒரு புதிய பார்வை இருக்குங்களா? இருக்கு. தமிழகத்திலே ஒரு மாற்று அரசியலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொண்டு வந்து திமுகவினுடைய கோரப்பிடியிலிருந்து தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற வேகம் விவேகம் கலந்த ஒரு கூட்டணி மேடையில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி, அதற்கு சாட்சியாக இருக்கக்கூடிய தலைவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். அன்பு சொந்தங்களே, அதனால் நீங்கள் இந்த முறை ஒரு பெரிய மனதோடு இன்னைக்கு பாருங்க, இந்த கூட்டமே வரும் பொழுது எந்த அளவுக்கு இந்த மைதானத்துக்குள்ள மக்கள் இருக்கின்றார்களோ, உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இதை விட நான்கு மடங்கு வெளியே நின்று கொண்டிருக்கின்றார். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நான்கு மடங்கு. இன்னைக்கு காலையிலிருந்து திமுக காரன் ஒரு ஒரு ஊருக்கு போய் ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கான். அந்த கூட்டத்துக்கு மட்டும் போகாம நீங்க வீட்டுல இருந்தா ஐநூறு ரூபாய் என்று பரிசு. அதையெல்லாம் தாண்டி இங்கே வந்தவர்கள் நீங்க. மாற்றம் வந்தே ஆக வேண்டும் என்று வந்தவர்கள் நீங்க. நிச்சயமாக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றை எழுதும் பொழுது மாற்றத்திற்கு வித்திட்ட தேர்தலாக இந்த விக்கிரவாண்டி இருக்கும் என்பதற்கு சாட்சியாக நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். அன்பு சொந்தங்களே, நமக்கு நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி வருமானம் கொடுக்கக்கூடிய டாஸ்மார்க் வேண்டாம் என்றால் அண்ணன் சி anbumani அவர்கள் வெற்றி பெற வேண்டும்.
கஞ்சாவினுடைய புழக்கத்திலிருந்து தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் அண்ணன் சி anbumani அவர்கள் மாம்பழ சின்னத்திலே வெற்றி பெற வேண்டும். படித்த இளைஞர்களுக்கு படிப்புக்கேற்ற வேலையும் வேலைக்கேற்ற ஊதியமும் வேண்டும் என்றால் அண்ணன் சி anbumani அவர்கள் மாம்பழ சின்னத்திலே வெற்றி பெற வேண்டும். தமிழக அரசியலே நம்முடைய தலைமுறை தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். குடும்ப ஆட்சியினுடைய கட்டுப்பாட்டில் இருந்து ஒரு தலைமுறை, அடுத்த தலைமுறை, மூன்றாம் தலைமுறை, நான்காம் தலைமுறை என்று அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய திமுகவினுடைய பிடியிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் மாம்பழ சின்னத்திலே அண்ணன் சி anbumani அவர்கள் வெற்றி பெற வேண்டும். அதையெல்லாம் தாண்டி பாட்டாளி மக்களுடைய குரல் சட்டமன்றத்திலே கேட்க வேண்டும் என்றால் சி anbumani அவர்கள் மாம்பழம் சின்னத்திலே வெற்றி பெற வேண்டும். அருமை சொந்தங்களே, நாம் எல்லோரும் பாட்டாளிகள் தான். நாம் எல்லோருடைய சின்னமும் மாம்பழம் தான். நாம் எல்லோரும் டாக்டர் ஐயாவுடைய புதல்வர்கள் தான். நாம் எல்லோரும் டாக்டர் ஜி கே மூப்பனார் ஐயாவுடைய புதல்வர்கள் தான். நாம் எல்லோரும் பாரத பிரதமர், உலகம் போற்றக்கூடிய தலைவர் நரேந்திர மோடி ஐயாவுடைய பாதையிலே பயணிக்கக்கூடிய தொண்டர்கள் தான். அன்பு சகோதர சகோதரர்களே, அற்புதமான வாய்ப்பு நம் கண் முன்னால் இருக்கிறது. அற்புதமான வாய்ப்பு. தேர்தலில் நிச்சயமாக வெற்றி பெற முடியும் என்கின்ற நம்பிக்கையில் என்று கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மாவை பத்தி பேசினாங்க. அடிக்கடி அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை திமுக என்றால் தீய சக்தி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஆனால் புரட்சி தலைவி அம்மாவினுடைய தொண்டர்கள் எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் எப்படிங்க கைவிடுவாங்க? தீய சக்தியை ஒழித்து கட்ட வேண்டும் என்றால் உண்மை தொண்டர்கள் மாம்பழம் சின்னத்திற்கு அண்ணன் சி anbumani அவர்களுக்கு தான் வாக்களிக்க போறாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அருமை சொந்தங்களே. அதனால் மறுபடியும் உங்களிடம் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன், ஒரு அற்புதமான அரசியல் களத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி அற்புதமாக உருவாகின்று கொண்டிருக்கிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னது போல தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய குடும்பம் பெரிய குடும்பம், பெரிய குடும்பம். உண்மையான ஜனநாயகம் அது, உண்மையான ஜனநாயகம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு கூட்டணி ஆட்சி எப்படி இருக்கும் என்பதற்கு இலக்கணம் இங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள். இங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் யாரையும் துதிப்பாடுவதற்கான தலைவர்கள் இல்லை. இன்னைக்கு பாருங்க, திமுகவுடைய கூட்டணியை பாருங்க, காங்கிரஸ் கட்சி துதிப்பாடும், அங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் துதிப்பாடுவார். இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் தனித்தன்மை வாய்ந்த கட்சிகள். அந்த கட்சிகளுக்கென்று ஒரு கொள்கை, அந்த கட்சிக்கென்று ஒரு தனி பாதை, அந்த கட்சிக்கென்று ஒரு தனி பார்வை. ஆனால் ஒன்றாக இணையும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு குறிக்கோள் தமிழகத்தினுடைய மாற்றம், தமிழகத்தினுடைய முன்னேற்றம். அந்த ஒரே ஒரு குறிக்கோளுக்காக எல்லா கட்சிகளும் எல்லா தலைவர்களும் மேடையின் மீது அமர்ந்திருக்கின்றார்கள் அன்பு சொந்தங்களே. அதனால் உங்களிடம் நான் வேண்டி விரும்பி உங்களுடைய பாதம் தொட்டு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன், இந்த மிக முக்கியமான தேர்தலை நம்ம தவறவிடக்கூடாது. இல்ல ஒருத்தர் ஜெயிக்கிறதுனால ஆட்சி மாறுமா அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. இல்ல ஆளுங்கட்சி இத்தனை பக்கம் சுத்திட்டு இருக்கிறாங்களே அவங்களுக்கே ஓட்டு போட்டுடலாம், ரெண்டு வருஷம் தானே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணனுக்கு மறுபடியும் ஓட்டு போடலாம், அந்த மாதிரி நீங்க நினைக்க கூடாது. இல்லைங்க, இவ்வளவு தூரம் அமைச்சர்கள் வீதி வீதியா வந்து கையெடுத்து அமைச்சர்கள் வீதிக்கு வருவது இடைத்தேர்தலின் போது மட்டும்தான். மிச்ச நேரத்தில் அமைச்சரை பார்க்க போனீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? ஓசி, நீ வந்து இந்த ஜாதி, நீ இப்படிப்பட்டவன், நீ அப்படிப்பட்டவன் மிச்ச நேரத்தில் அமைச்சர்கள் சொல்லுவாங்க. மனுவை கொண்டு போனீங்கன்னா தலையில கொட்டுவாங்க. ஆனா இடைத்தேர்தல் வரும் பொழுது ஒரு ஒரு அமைச்சரும் வீதிக்கு வந்து அம்மா உங்க காலை காட்டுங்கம்மா, உங்க கையை நான் காலா நினைச்சுக்கிறேங்க அம்மான்னு கேட்பாங்க. அதற்காக மயங்கி நாம் யாரும் கூட பரிதாபப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தீய சக்திக்கு நாம் வாக்களிக்க கூடாது அன்பு சொந்தங்களே. அதனால் நீங்கள் பெரிய மனதோடு, திடமான மனதோடு, எது வந்தாலும் அது உங்களுடையது, உங்களுக்கு எது கொடுத்தாலும் அது உங்களுக்கு சொந்தமானது. ஏழாம் தேதி எட்டாம் தேதி எது நடந்தாலும் உங்களுக்கு வரவேண்டியது நன்றாக வந்திருக்கிறது என்பதை கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருப்பது போல் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொண்டு, ஆனால் மாற்றத்திற்காக, நேர்மைக்காக, நெஞ்சுரத்திற்காக, தமிழக மக்களை காப்பதற்காக இந்த முறை மாம்பழம் சின்னத்துல அண்ணன் anbumani அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு நண்பர்களும் அன்பு சொந்தங்களும் கூட எப்படி ஒரு கூட்டணி கட்சியில தொண்டர்கள் இணக்கமாக இருக்க முடியும் என்பதற்கு ஒரு முதல் அச்சாணியாக இந்த விக்கிரவாண்டி கூட்டம், முதல் அச்சாணியாக இந்த விக்கிரவாண்டி கூட்டம். நமக்குள்ள சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும், இதற்கு முந்தைய தேர்தலில் நாம் வேறு வேறு அணியிலே பணியாற்றி இருந்தாலும் கூட, இந்த முறை நாம் இணைந்திருப்பது தமிழக மக்களுக்காக, தீய சக்தி திமுகவினுடைய பிடியிலிருந்து தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நாம் இணைந்திருக்கின்றோம். ஆனால் நம்முடைய அன்பு தொண்டர்கள் இணக்கமாக, இன்னும் வேகமாக, இன்னும் வீரியமாக ஒரு பெரிய இலக்கோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றுல முதன் முதலாக கூட்டணி ஆட்சி வரப்போகிறது. எல்லோருடைய குரலும் கோட்டையிலே கேட்கப் போகிறது. எல்லோருடைய தொண்டர்களுக்கும் தமிழகத்துல மதிப்பும் மரியாதையும் வரப்போகிறது. வேகம், விவேகம், மாற்றம் இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள் நம்மை வழிநடத்தப் போகின்றார்கள் என்பதற்கு அச்சாணியாக, முன்னோடியாக விக்கிரவாண்டி தேர்தலில் மாம்பழம் சின்னத்திற்கு நீங்கள் வாக்களித்து அண்ணன் anbumani அவர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று மறுபடியும் உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டு, எனக்கு வாய்ப்பு கொடுத்த பாக்காட்டி மக்கள் கட்சியினுடைய அன்பு தலைவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள், அவர்களுக்கும் நன்றி சொல்லி, என்னுடைய அன்பு தொண்டர்கள் இங்கே இருக்கின்றார்கள், அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லி, கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும் என்பதை மறுபடியும் உங்களுக்கு வலியுறுத்தி என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.